நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல் உங்களோடு இணைகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் அவமரியாதையாக நடத்தப்படுவது. எத்தனை முறை நாம் சொன்னாலும் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளை அவமரியாதையாக நடத்துவது என்பது தொடர்கிறது. அப்படி அவமரியாதை செய்யப்பட்ட ஒரு காணொலியானது கடந்த மாதம் எனக்கு கிடைத்தது. அந்த காணொலியும் அந்த காணொலியில் இருக்கக்கூடிய விஷயத்தையும் உங்களோடு பகிர்வதற்காகத்தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 21 வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே பலமுறை சொன்ன மாதிரி இதில் 30% குறைவானவர்கள் தான் பேருந்திலோ ரயிலிலோ பயணிக்கிற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பயணிக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு நகர பேருந்துகளில் இலவசமாகவும் தொலைதூர பேருந்துகளிலே கால்பங்கு கட்டணத்திலும் பயணிக்க வேண்டும் என்பது அரசாங்கம் போட்டக்கூடிய உத்தரவு. தமிழக அரசு ஒரு உத்தரவு போடுகிறது என்றால் அந்த உத்தரவு தமிழ்நாடு முழுமைக்கும் பொதுவானது. கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டம், மதுரைக்கு ஒரு சட்டம், நீலகிரிக்கு ஒரு சட்டம் அப்படின்லாம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மாற்றுத்திறனாளிகளும் கால்பங்கு கட்டணத்தில் செல்லலாம், மாற்றுத்திறனாளியுடைய துணையாளரும் கால்பங்கு கட்டணத்தில் செல்லலாம் என்று விதி இருக்கிற போது, இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு உத்தரவானது கோவை டெப்போலேருந்து வருது. என்ன டெப்போவில் வருது? மாற்றுத்திறனாளிகள் கால்பங்கு கட்டணத்தில் செல்லலாம். அப்படி மாற்றுத்திறனாளிகள் செல்கிற போது கண்டிப்பாக அவர்களுடைய ஆதார் கார்டு நகல் கொடுக்க வேண்டும். அதே போல் மாற்றுத்திறனாளி துணையாளர் செல்கிற போது அவருக்கு 75% கட்டணத்திலே செலுத்த வேண்டும். அவரும் ஆதார் நகல் கொடுக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு போட்ட உத்தரவு என்ன? மாற்றுத்திறனாளிகளுக்கும் கால்பங்கு கட்டணம், மாற்றுத்திறனாளியுடைய துணையாளருக்கும் கால்பங்கு கட்டணம் இருக்கிற போது இவங்க என்ன சொல்கிறாங்க? மாற்றுத்திறனாளிக்கு கால்பங்கு கட்டணம், மாற்றுத்திறனாளியுடைய பாதுகாவலருக்கு 75% கட்டணம். இது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரோட ஆதார். அப்போ இந்த தகவல் கேட்டவுடனே நமக்கு மிகப்பெரிய கொதிப்படைஞ்சு, இது மாற்றுத்திறனாளிக்கு விரோதமான சட்டம், உடனடியாக இதை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்தோம். இதை மாநில தலைமையினுடைய கவனத்துக்கும் கொண்டு சென்றோம். நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினுடைய நேரடி தலையீட்டின் பலனாக 12/2/24 அன்று போடப்பட்ட உத்தரவானது 26/2/24 அன்று திரும்ப பெறப்பட்டு, ஏற்கனவே இருக்கிற நடைமுறைப்படி மாற்றுத்திறனாளியிடம் கால்பங்கு கட்டணத்தில் வசூலிக்க வேண்டும் என்றும், மாற்றுத்திறனாளிகளை கண்ணியமாக நடத்த வேண்டும், மாற்றுத்திறனாளிக்கான இருக்கை ஒதுக்கீடு செய்ய வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் ஏறி இறங்குவதை கண்காணிக்க வேண்டும், அவர்கள் ஏறி இறங்குகிற வரை பேருந்தை எடுக்கக்கூடாது, பேருந்தை மாற்றுத்திறனாளி நிற்கிறார்கள் என்றால் பேருந்தை முன்னாடியோ பின்னாடியோ கொண்டு போய் நிப்பாட்டி அவங்கள ஓட விடக்கூடாது, அவங்கள வந்து நிறுத்தி பொறுமையாக நிதானமாக ஏற்றி இறக்க வேண்டும் என்று பல்வேறு வழிகாட்டுதல்களை சொல்லி 26/2 உத்தரவானது போடப்பட்டிருக்கு. அந்த உத்தரவினுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் தயவு செய்து அதை பிரிண்ட் எடுத்து கையில் வச்சுங்க. அதாவது வாயில் சொன்னால் பல பேர் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. எழுத்துப்பூர்வமான உத்தரவு கையில் இருக்கும்போது தான் பயப்படுறாங்க. அதனால தான் நாங்கள் பெரும்பாலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி நாங்கள் சாதித்தாலும் அந்த சாதிக்கிற விஷயங்களை எழுத்துப்பூர்வமாக நாங்கள் வாங்கிக்கிறோம். ஏன்னா இந்த நான் உட்கார்ந்திருக்க சீட் என்பது நிரந்தரமானது அல்ல. இந்த சீட்டில் ஒரு நாளைக்கு ராமசாமி உட்காருவான், ஒரு நாளைக்கு குப்புசாமி உட்காருவான், ஒரு நாளைக்கு முனுசாமி உட்காருவான். அதிகார வர்க்கம், குறிப்பாக அதிகாரிகள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த சீட் என்பது நிரந்தரமானது. அப்போ ஒவ்வொரு சீட்டுக்கும் ஆள் மாறி மாறி வருகிற போது அவங்கள்ட்ட போய் நம்ம போய் விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சீட்டில் இப்போ யார் உட்கார்ந்துருக்காரோ அவர் போட்ட உத்தரவு வாய்மொழி உத்தரவாக இருந்தால் அவர் போகிற போது அவரோட போயிடும். திருப்பி வந்து அதிகாரிகிட்ட நம்ம கேட்டோம்னா அவர் சொன்னால் நீ அவர்கிட்ட போய் கேளு, நீ எதுக்கு எங்கிட்ட வந்து கேட்குற, எங்கிட்ட கேட்கக்கூடாது, நீ அவன்கிட்ட போய் கேளு அப்படின்பார். அப்போ நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்ல, எழுத்துப்பூர்வமாக அது உத்தரவு வாங்குகிற போது இது அவர் போட்ட உத்தரவு, அந்த உத்தரவை நீங்கள் மீறக்கூடாது, இந்த உத்தரவை நீங்கள் அமல்படுத்து அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நான் இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் அந்த கோயம்புத்தூர் கோட்டத்தினுடைய அந்த திரும்ப ரிவைஸ் பண்ண உத்தரவை நான் போடுறேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து அந்த லிங்க் இருக்குது, அந்த லிங்கை எடுத்து நீங்கள் பயன்படுத்திங்க அப்படிங்கிறதான். பொதுவாக ஒரு உத்தரவு போடுகிற போது, புதிதாக உத்தரவு போடுகிற போது அந்த உத்தரவை கீழே உள்ள அதிகாரிகள் உடனடியாக அமல்படுத்துவாங்க. இப்போ என்ன அமல்படுத்தினாங்க? கால் பங்கு கட்டணம் வாங்கணும், ஆதார் வாங்கணும், அங்கே கூட இருக்கவங்களுக்கு 75% கட்டணம் வாங்கணும், அவங்களுக்கும் ஆதார் வாங்கணும். இது எப்போ போட்ட உத்தரவு? 12/2 போட்ட உத்தரவு. உடனடியாக அமலுக்கு வந்து எல்லா மாற்றுத்திறனாளிட்டையும் வாங்கு, வாங்கலையா பஸ்ஸை விட்டு இறக்கு, என்னாலும் பார்த்துக்கலாம் அவனை அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை உடனடியாக யார் அமல்படுத்துகிறா, யார் உத்தரவு போடுகிறார்களோ அவர்கள் கீழே கூடிய அதிகாரிகள் அமல்படுத்துகிறாங்க. அதே உத்தரவு திரும்ப பெறப்படுகிறது 26/2. ஆனால் உத்தரவை அமல்படுத்துவதற்கு காட்டிய வேகத்தை உத்தரவு திரும்ப பெறப்பட்ட அந்த நாளிலிருந்து இன்று வரை அதிகாரிகள் காண்பிக்கவில்லை. இந்த 3 மாசத்துல எங்கிட்டயே 4 தடவை 4 கண்டக்டர் கேட்டிருக்காங்க. ஆதார் ஜெராக்ஸ் கொடுங்க, கூட வரவனுக்கு 75% கட்டணம். எங்கிட்ட எல்லா ஆவணங்களும் இருக்கு, என்னால் போராட முடியும். நான் நினைத்தால் அந்த இடத்துலயே 500 பேரை திரட்டி ரோட்டை மறித்து உட்கார முடியும், எல்லாம் செய்ய முடியும். அந்த ஆதாரத்தை எடுத்து காமிச்ச உடனே அவர்கிட்ட சத்தம் போட்டதுக்கப்புறம் அவர் அமைதியாக போகிறார். எல்லோரும் Bhaghath Singh காக மாறிவிட முடியாது. எல்லோருக்கும் போராட்ட குணம் கிடையாது. அந்த போராட்ட குணம் உங்கள்கிட்ட வேணும் அப்படிங்கிறக்காக தான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு இருக்கேன். ஆனால் அந்த போராட்ட குணம் எத்தனை மாற்றுத்திறனாளிகள்கிட்ட இருக்கு?
அப்போ திரும்ப என்ன சொல்கிறாங்க, அந்த உத்தரவு திரும்ப பெறப்பட்ட பிறகும் கூட இப்போ கடந்த மாதம் ஒரு காது கேளாத வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி பேருந்தில் போயிருக்காரு. பேருந்தில் போகும்போது இந்த மாதிரி எனக்கு கால் பங்கு, என் கூட போகிறவங்களுக்கு கால் பங்கு பதிலாக முழு கட்டணம் வாங்கிட்டாங்கன்னு இவர் சொல்கிறார். அதுக்கு அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்கல்ல, அவரே சொல்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு கால் பங்கு கட்டணம்ப்பா, நீ ஆதார் கார்டு கொடுக்கணும், உன் கூட வரவனுக்கு 75% கட்டணம் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
இங்கே கண்டுபிடிக்க முடியாது. பஸ் நம்பர் வேணும். பஸ் நம்பர் எங்கிருந்து வந்த? Bus number. Number வேணும். Number, bus number. இந்த வண்டியா? என்னது? எங்கிருந்து வந்த? 35 80. யாருக்கு? உனக்கு எவ்வளவு? உனக்கு கால் கால், அதுக்கு முக்கால். ம் ம் ஆமாம், அதுக்கு கூட வர்றதுக்கு முக்கால், உனக்கு கால். டோட்டல் ஒரு டிக்கெட். கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு, அதான் ஆர்டர் போட்டு கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஆஃப் கிடையாது. ஒரு கால் டிக்கெட் உனக்கு, ரெண்டு பேர் அங்கே முக்கால் டிக்கெட்டு, ரெண்டு பேர் டோட்டல் ஒரு டிக்கெட்டு. முதல்ல ஆஃப் டிக்கெட் தான் உனக்கு. கால் ஆளு கால் கால் ஆஃப் டிக்கெட் தான். இல்லை இல்லை, கால் முக்கால் ஒரு டிக்கெட்டு ஃபுல் மாற்றியாச்சு. எல்லாத்துக்குமே. ஆமாம் ஆமாம். ஒரு டிக்கெட்டு ரெண்டு பேரும் முதல்ல ஆஃப் முதல்ல. ஆமாம், இப்போ வந்து ரெண்டு பேருக்கு ஒரு டிக்கெட்டு. அவருக்கு ஒரு கால் ஒரு முக்கால் ஆர்டர் போட்டாங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாச்சு. 3 மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாங்க. உங்களுக்கு எதுக்கு தர்றாங்க? உங்களுக்கெல்லாம் தர மாட்டாங்க, அங்கே தான் சொல்லுவாங்க.
அப்போ மேல்மட்ட அதிகாரிகள் போட்ட உத்தரவை அமல்படுத்த வேண்டிய செக்கிங் இன்ஸ்பெக்டர் அவருக்கே தெரியல அப்படின்னா அவர் செக் பண்ணக்கூடிய கண்டக்டருக்கோ மற்றவங்களுக்கோ எப்படி தெரியும்? இதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை உருவாக்குகிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு போராட்டம் பண்ணி உத்தரவுகளை நாம் வாங்கினாலும் அந்த உத்தரவுகள் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு போய் சேருதான்னு தெரியல. ஒரு உத்தரவு வருகிற போது நோட்டீஸ் போர்டில் போடுறாங்க, இப்படி தான் வாங்கணும்னு சொல்கிறாங்க, அதை படிச்சுட்டு போறீங்க. அந்த உத்தரவு வாபஸ் பெறுகிற போது அதை பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? எத்தனையோ நல்ல ஊழியர்கள் இருக்கிற போது எத்தனையோ மாற்றுத்திறனாளிகளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு வேலை பார்க்கிற ஊழியர்கள் இருக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு சில ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகளை அவமானப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். 2 நாளுக்கு முன்னாடி கூட ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியை இறக்கி விடுகிற போது பேருந்தை நிறுத்தி இறக்கி விடுறதுக்கு பதிலாக அவசர அவசரமாக பேருந்து எடுத்து அவங்க கீழே விழுந்து அவங்க திருப்பி சத்தம் போட்டோடனே இவங்க திருப்பிட்டு இப்போ பதிலுக்கு சத்தம் போட்டு இது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி இப்போ அந்த கண்டக்டரும் டிரைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் சமூக வலைத்தளம் வந்துருமா? எப்பயுமே கேமரா கைமா நான் தெரிய முடியுமா? எல்லாரும் அதை எடுத்து வெளியில் போகிற அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்கா நமக்கு? அப்போ தயவு செய்து இந்த காணொலி வாயிலாக போக்குவரத்தினுடைய தலைமை அதிகாரிகளுக்கும் கீழ்மட்ட ஊழியர்களுக்கும் நாங்கள் சொல்லிக்கிறது, எந்த உத்தரவாக இருந்தாலும் கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேருங்கள், அவர்களை படிக்க சொல்லுங்கள். இது போன்று தவறு செய்ய ஊழியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்கிறேங்க, திருநெல்வேலி கோட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க சட்டம் என்ன சொல்லுது? மாற்றுத்திறனாளிகள் கால் பங்கு கட்டணத்தில் போகலாம், மாற்றுத்திறனாளியுடைய துணையாளர் கால் பங்கு கட்டணத்தில் போகலாம். எப்போ அந்த அடையாள அட்டை எப்பொழுது வரைக்கும் செல்லுபடியாகிறதோ அது வரைக்கும். ஆனால் திருநெல்வேலி கோட்டத்தில் என்ன போட்டிருக்கான்? மாற்றுத்திறனாளிகள் வாழ்நாள் முழுக்க அந்த புக்கை கொடுத்து போய்க்கலாமா? மாற்றுத்திறனாளியுடைய துணையாளர் பாஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த துணையாளர் பாஸ் வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறான்? யார் துணையாளர் கூட்டு போறியோ அவங்க ஃபோட்டோ ஒட்டி பாஸ் கொடு. அது எப்படி வாங்க முடியும்? ஒரு நாளைக்கு என் பொண்டாட்டி கூட்டு போவேன், ஒரு நாளைக்கு என் தம்பியை கூட்டு போவேன், ஒரு நாளைக்கு என் பக்கத்து வீட்டுக்காரனை கூட்டு போவேன், ஒரு நாளைக்கு என் நண்பன் எவனா ஒருத்தன் எதிர்த்து வீட்டுக்காரனை கூட்டு போவேன். யாரை கூட்டு போகணுங்கிறத நான் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாது. இந்த நபர் Bhaghath Singh துணையாளர் இல்லாமல் பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் நியாயம். ஆனால் Bhaghath Singh பக்கத்தில் வந்து அவன் போட்டா ஓட்டு இவன் போட்டா ஓட்டுன்னா நான் எவனை கூட்டு போகிறேன்னா அவனை போட்டா ஓட்டி அவன்கிட்ட கையெழுத்து வாங்குறதா என் வேலை? இப்படி அரசாங்கம் உங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கா? அப்போ இது என்ன அர்த்தத்தில் வேலை செய்கிறீங்க நீங்கள்? அப்போ என்னதான் சட்டங்களும் வழிகாட்டுதல்களும் மேலந்து முறையாக கொடுத்தாலும் கூட கீழே அது நடைமுறைப்படுத்தப்படுவதே இல்லை என்பதுதான் தொடர்ச்சியாக நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் உணர்கிறோம். போக்குவரத்து ஊழியர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், போக்குவரத்து ஊழியர்கள் சந்திக்கக்கூடிய அவலங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட தயவு செய்து மாற்றுத்திறனாளிகளை மனிதாபிமானத்தோடு நடத்துங்கள். நாளை இந்த நிலை நமக்கும் வரலாம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் யாரையும் சபிக்கவோ திட்டுவதற்கோ நாங்கள் தயாராக இல்லை. எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகளை பறிப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபடாதீர்கள்.
எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் சமமாக நடத்துங்கள் என்று தான் நான் இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கூடிய நேயர்கள், இப்போ நான் இது இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் ரெண்டு விதமான லிங்க் தரேன். ஒன்று, துணையாளருக்கான பாஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் டாக்டர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கி வச்சுக்கலாம். ரெண்டாவது, அந்த கோயம்புத்தூர் கோட்டம் போட்ட உத்தரவுடைய நகலும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது ரெண்டையுமே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக எப்படி நான் டவுன்லோட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எப்படி நான் பிரிண்ட்டுக்கு போகிறது தெரியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களை இந்த யூடியூப்பை பயன்படுத்தக்கூடியவங்க இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அவங்க மூலிமா நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை பயன்படுத்தி பலன்பெற வேண்டும். என்னுடைய நோக்கமெல்லாம் நான் என்னென்ன பெற்றிருக்கிறேனோ அதையெல்லாம் நீங்கள் பெற வேண்டும். நான் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கணும் அதே மாதிரி நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரே நோக்கம். அந்த அடிப்படையில் நீங்கள் புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.